ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தெருநாய்கள் தொடர்பான வழக்கில் உச்ச நீதிமன்றத்தில் மிக நீண்ட மற்றும் காரசாரமான விவாதம் நடைபெற்றது. பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் நீதிமன்ற வளாகங்கள் போன்ற பொது நிறுவனங்களுக்குள் தெருநாய்கள் நடமாட அனுமதிக்கலாமா என்பது குறித்து நீதிபதிகள் இன்று தீவிர விசாரணை நடத்தினர். தெருநாய்கள் தொடர்பான வழக்கு நீதிபதிகள் விக்ரம்நாத், சந்தீப் மேத்தா மற்றும் NV Anjaria ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் தொடக்கத்திலேயே நீதிபதி விக்ரம்நாத் ஒரு முக்கிய கருத்தை பதிவு செய்தார். பாதிக்கப்பட்டவர்கள் நாய்களை வெறுப்பவர்கள் மற்றும் நாய்களை நேசிப்பவர்கள் என அனைத்து தரப்பு வாதங்களையும் நாங்கள் கேட்கப் போகிறோம் என்று அவர் குறிப்பிட்டார். விசாரணையின் பொழுது பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் நீதிமன்ற வளாகங்களில் நாய்கள் எதற்கு, குழந்தைகள், நோயாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அச்சமின்றி நடமாட வேண்டிய இடங்களில் நாய்களின் நடமாட்டம் ஏன் இருக்க வேண்டும் என்று நீதிபதி மேத்தா கேள்வி எழுப்பினார். மேலும் நாய்கள் கடித்தால் மட்டுமே ஆபத்து என்பதில்லை, அவற்றின் இருப்பே ஒருவித அச்சுறுத்தலையும் விபத்துகளையும் ஏற்படுத்துகிறது என்றும் நீதிபதிகள் கவலை தெரிவித்தனர். இந்த வழக்கில் நீதிமன்றத்திற்கு உதவ நியமிக்கப்பட்ட அமிகஸ் கியூரி கௌரவ் அகர்வால் பல மாநிலங்கள் இன்னும் முறையான பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்யவில்லை என்று புகார் அளித்தார். குறிப்பாக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், கர்நாடகா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள் விவரங்களை தெரிவிக்காதது குறித்து நீதிபதிகள் கடும் அதிருப்தி அடைந்தனர். நீதிமன்ற உத்தரவுக்கு பதிலளிக்காத மாநிலங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நீதிபதி விக்ரம்நாத் எச்சரித்தார். நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் தெருநாய்கள் பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் ABC விதிகள் முறையாக செயல்படுத்தப்படவில்லை என்று குற்றம் சாட்டினர். அடுக்குமாடி குடியிருப்புகளில் நாய்களின் தாக்குதலால் குழந்தைகள் விளையாடக்கூட அச்சப்படுவதாக அவர்கள் முறையிட்டனர். ஒரு வழக்கறிஞர் கடியால் காயமடைந்தவரின் புகைப்படத்தை காட்ட முயன்றபோது நீதிபதிகள் அதனை தடுத்து நடைமுறை சாத்தியமான ஆலோசனைகளை மட்டும் வழங்குமாறு கூறினர். விலங்கு நல அமைப்புகளுக்காக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், ஒரு புலி மனிதனை தாக்கினால் எல்லா புலிகளையும் கூண்டில் அடைக்க முடியாது என்று வாதிட்டார். நாய்களை கருத்தடை செய்து அதே இடத்தில் விடுவதுதான் உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தீர்வு என்றும் பல கோடி நாய்களை புகலிடங்களில் அடைப்பது சாத்தியமற்றது என்றும் அவர் கூறினார். மூத்த வழக்கறிஞர் KK Venugopal வாதிடுகையில், நாய்களை பிடிக்க சட்டம் இருந்தாலும் போதிய உள்கட்டமைப்பு மற்றும் நிதி வசதி அரசிடம் இல்லை என்பதை சுட்டிக்காட்டினார். இறுதியாக நிறுவன வளாகங்களில் இருந்து நாய்களை அகற்றும் முடிவில் நீதிமன்றம் உறுதியாக இருப்பதாகவும், இது விலங்கு நல கொள்கை பற்றிய விவாதம் அல்ல, மக்களின் பாதுகாப்பு குறித்த விசாரணை என்றும் நீதிபதிகள் தெளிவுபடுத்தினர். இந்த வழக்கின் விசாரணை நாளை தொடரும் என கூறி நீதிபதிகள் விசாரணையை ஒத்திவைத்தனர்.